பயிரோட சேர்ந்த களைகளும் விவசாயம் பண்ண முடியுமா? துறையோட சேர்ந்த விவசாயம் எப்படி தோள் மேல தோள் போட முடியும்ட்டு எடப்பாடி கேட்டிருக்காரு.
இது வார்த்தை ஜாலத்துக்கு தான் இது ஒத்து வரும் மொழிய நடைமுறைக்கு ஒத்து வராது.
சாலை
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் இன்றைக்கு தமிழக மக்களுடைய எண்ணமாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய எண்ணங்களில் அதுவாகத்தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இணைந்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும், உறுதியாக வெற்றி பெற முடியும் என்ற சூழல் தமிழக மக்களால் இன்றைக்கு தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் மூலை முடுக்கிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
சார், அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுங்கிறது ஒரு பேச்சு பரவலாக அடிபடுது சார். அதை பத்தி என்ன சார்?
தேர்தல் இன்னும் ஓராண்டு இருக்கிறது. தேர்தல் சமயத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் பேசி முடிவு செய்யும்.
வெள்ளாடு ஓநாயும் ஒன்றாக முடியுமா? பயிரோட சேர்ந்த களைகளும் விவசாயம் பண்ண முடியுமா? துறையோட சேர்ந்த விவசாயம் எப்படி தோள் மேல தோள் போட முடியும்ட்டு எடப்பாடி கேட்டிருக்காரு.
இது வார்த்தை ஜாலத்துக்கு தான் இது ஒத்து வரும் மொழிய நடைமுறைக்கு ஒத்து வராது.
சாலை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் இன்றைக்கு தமிழக மக்களுடைய எண்ணமாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய எண்ணங்களில் அதுவாகத்தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இணைந்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும், உறுதியாக வெற்றி பெற முடியும் என்ற சூழல் தமிழக மக்களால் இன்றைக்கு தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் மூலை முடுக்கிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
சார், அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுங்கிறது ஒரு பேச்சு பரவலாக அடிபடுது சார். அதை பத்தி என்ன சார்?
தேர்தல் இன்னும் ஓராண்டு இருக்கிறது. தேர்தல் சமயத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் பேசி முடிவு செய்யும்.
அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்கள் இணைந்தால் மட்டுமே 2026 தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியின் வார்த்தை ஜாலம் நடைமுறைக்கு ஒத்து வராது என்றும் தெரிவித்துள்ளார். ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருந்த நிலையில் தற்போது அதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பதிலளித்திருக்கிறார். அதிமுக இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பது மக்களாலும் ஒத்துக்கொண்டிருப்பதாகவும் ஒலித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தூய அதிமுக தொண்டர்கள் யாரும் எந்த கட்சிக்கும் போக மாட்டார்கள் என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.